இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைய எபிசோடில் வந்து எழில் பாக்கியாவிடம் வந்து வீடு பார்த்த விஷயத்தை வந்து விரைவில் பால் காய்ச்ச போவதாகவும் வந்து சொல்கிறார். பாக்கியா வந்து எழிலுக்கு இது நம்மளோட சோதனை காலம், திரும்பவும் நம்ம பழைய மாதிரி ஒன்றா சந்தோஷமாக இருப்போம்னு எழிலுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பி வைக்கிறார். மறுநாள் பாக்கியா எழில் பார்த்திருக்கும் வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வந்து செல்வியுடன் வாங்கி கொண்டு வருகிறார்கள். அமிர்தாவின் அம்மா என்னென்ன வாங்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்க பாக்கியா எல்லா பொருளையும் வாங்கி கொண்டு வீட்டில் உள்ளே வருகிறார். எல்லாத்தையும் எடுத்து வைத்து கொண்டிருக்க எதுக்கும் அவ்வளோ பொருள் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு எழில் மற்றும் அமிர்தா கேட்கிறார்கள். பிறகு வந்து பூஜை பண்ணி பால் காய்ச்சி விட்டு எல்லோரும் வந்து சந்தோஷமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் பார்த்து எழிலுக்கு வந்து போன் வர அவர் வந்து வெளியே சென்று விடுகிறார். மறுபக்கம் வந்து நிலா பாப்பா வந்து சூச்சு வருதம்மான்னு சொல்ல அமிர்தா எழுந்து சென்று விடுகிறார். அமிர்தாவின் அம்மா வந்து பாக்கியாவிடம், அம்மா இப்படி இருக்கீங்க, கொஞ்சம் தேறிட்டீங்களான்னு கேட்க கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் மாறிக்கொண்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் உங்கள் மேலே எனக்கு ஒரு சின்ன வருத்தம்னு சொல்கிறார். நீங்கள் மாப்பிள்ளையும் அமிர்தாவையும் வந்து வீட்டை விட்டு வெளியே போக சொன்னதில் எனக்கு உடன்பாடு இல்லை. பெரியவர் இறந்ததுக்கு அப்புறமாவது நீங்கள் திரும்பவும் அனுப்பிட்டீங்க, அதனால தான் மனசு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் உங்கள் மேலே எனக்கு தப்பு சொல்லலை, நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்கிறார்.
நீங்கள்
எதுவுமே தப்பாக நினைச்சிக்காதீங்கன்னு சொல்கிறார். பாக்கியா காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என் கூட இருக்கிறது எழில் மட்டும்தான். ஆனால் அவனை இப்படி பிரிஞ்சு இருக்கிறது என் உடம்புல வந்து இருந்து பாதி உசுரை வெளியே விட்டு மாதிரி இருக்கு. இனியா செழியனை விட என் மேலே அக்கறையாக இருக்கிறது எழில் தான். அவன் ஒரு கனவோடு இருக்கான். ஆனால் அந்த வீட்டில் இருந்தால் அவங்களோட கனவு நிறைவேறாது. எழில் நிச்சயமாக ஒரு நாள் வந்து ஜெயிப்பான். நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருப்போம் என்று கண்கலங்கி பேச இதெல்லாம் எழில் பார்த்து கண்கலங்கி சந்தோஷப்படுகிறார். அந்த நாளை தான் நான் என்கிட்ட இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறார் பாக்கியா. செழியன் ரூமில் டென்ஷனாக பேசி கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து ஜெனி வந்து என்னாச்சு செழியா, ஏன் பாட்டிக்கிட்ட பேசாமல் வந்துட்ட, இப்போ வந்து டென்ஷனாக பேசிக்கிட்டு இருக்க, என்ன ஆச்சு என்று கேட்க முதல்ல சொல்ல மறுத்த செழியன் பிறகு ஆஃபீஸில் இருக்கும் பிரச்சனையை ஜெனியிடம் வந்து சொல்கிறார். ஏற்கனவே 2 பேரை வந்து நிறுத்திட்டாங்க, என்ன நிறுத்திடுவாங்களோன்னு பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குன்னு சொல்ல ஜெனி அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ அதெல்லாம் டென்ஷன் ஆகாது என்று ஆறுதல் சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஈஸ்வரி மற்றும் இனியா உட்கார்ந்திருக்க பாக்கியா வருகிறார். ஈஸ்வரி பாக்கியாவிடம் என்ன பேசுகிறார், பாக்கியா சொல்கிற பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.